நல்ல மனுஷன் ரசூல்லா சொல்லி இருக்கிறாங்க. எந்த மனுஷனால அடுத்தவங்க நிறைய பேர் பயன் பெறுறாங்களோ அவன் தான் நல்ல மனுஷன். ஷாபிர் பிரதர்ட்ட சொன்ன, எவ்வளவு ஆர்கனைஸ் பண்ணலுமோ அவ்வளவு பண்ணுங்க. காரணம் என்ன? இங்க வந்திருந்துட்டு எஸ் என்ற ஒரு வேலை இருக்கு, அது முடியட்டும். ஆனா நான் இருக்கிற காலம் என்ன செய்யணும்? நான் யூஸ் பண்ணப்படணும். நான் தெளிவா இருக்கிறேன். முழு உலகத்துக்கும் இந்த மெசேஜை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அது நடக்கும், நடக்காம போகும். ஆனா அந்த நியத்துல ஒன்று தான் இன்றைக்கு இங்க நிக்கிறதுன்னு சொல்றது. அந்த நியத்தை தான் பாகிஸ்தானுக்கு கூட்டிக் கொண்டு போச்சு, அந்த நியத்தை தான் இந்தியாவுக்கு கூட்டிக் கொண்டு போச்சு, அந்த நியத்தை தான் பங்களாதேஷ் கூட்டிக் கொண்டு போச்சு, அந்த நியத்தை மலேசியா கூட்டிக் கொண்டு போச்சு. சோ என்ன செய்வோம் என்று கேட்டால் பெருசா யோசிப்போம். அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும்? ஹார்டா ஒர்க் பண்ணும், டயர்டா விரிவோம். ஐயோ இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராம், சில நாள்கள் இருக்குது, ஒரு நாள்ல நாலு program. I don't care as long as you are being used. அல்லாஹ் தெரிவு செஞ்சிருக்கிறான் உன்னை பாவிக்கிறதுக்குன்னு சொன்னா சந்தோஷப்படணுமே இல்லாம ஐயோ டயர்டா இருக்குது. சோ ஹார்ட் ஒர்க் என்று சொல்றது எங்கட ஜீன்ல இருக்கும்னு கண்டால் அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய்யுங்க. என்னன்னு கண்டா அல்லாஹ் என் மேல அருள் புரிஞ்சிருக்கிறான். யாருக்கு வேணும் ஹண்ட்ரட் டாலர்ஸ்? யாருக்கு வேணும்? பாத்தீங்களா? இல்ல நீங்க உங்களுக்கு நான் தரமாட்டேன், பயப்படாதுங்க. சரி, இப்படி ஒரு ஃபைவ் தௌசண்ட் நோட்டை நாங்க என்ன செய்வோம்? எங்களோட பிசினஸ் கம்யூனிட்டிஸுக்கு நாங்க ப்ரோக்ராம் செய்வோம். எங்களோட நாட்டுல செய்யற நேரம் அவங்களுக்கு ஹோட்டல்ஸ்ல தான் நடக்கும், ரைட்? ஃபோர் ஹவர்ஸ் ப்ரோக்ராம்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம். So hundred hundred and fifty இருக்கும் ஒரு ஹாலில். இப்போ என்ன நடக்குதுங்கன்னா ஒரு கட்டத்தில் இப்படி ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸை காட்டி அவனோட இன்வெஸ்ட்மெண்ட் தானே, யாருக்கு வேணும்? ஆக பெரிய நோட்டு எங்க நாட்டில் இருக்கிறதா தானே, யாருக்கு வேணும்னு கேட்டோம்னா ஒரு கூட்டம் இருக்கும், இவரும் வர்ற ஃபைவ் தௌசண்ட் ஏன் பிசினஸ்காரன் தானே நிறைய காசை பார்த்துருப்பார். இன்னொரு கூட்டம் இருக்கும், எனக்கு வேணும் ஆனா வானா, கை என்னது, அதுக்கு ரெண்டு மனசு மேலே கீழேயும் போயிட்டு இருக்கும். இன்னொரு கூட்டம் இருக்கும், எனக்கு வேணும் என்று சிலாக்கள் உயர்த்தினீங்க, அந்த மாதிரி அவங்களுக்கும் கொடுக்க மாட்டோம். இதையும் தாண்டி ஒருத்தர் இருப்பார், எந்திரிச்சு வந்துட்டு இருப்பார், தாங்க எனக்கு அவர கையில கொடுத்துருவோம். அவர் எடுத்துட்டு போற நேரம் அல்லா போட்ட காசை எடுத்துட்டு போறானேடாப்பா, நாலு அடி முன்னுக்கு வந்திருந்தா கிடைச்சிருக்குமேடாப்பா ரெண்டு எல்லாரதும் எரியிறது இங்க தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்ற அந்த டைம்ல பார்க்கலாம். சிலதுகள் பெருமூச்சு விடுங்க. அதை கொடுத்துட்டு ஒரு விஷயம் சொல்லுவோம், இது ஒரு லெசன் ஃபார் your life, கேட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணுமென்று கண்டால் அது உங்களை நோக்கி வர மாட்டுச்சுது. வருமா ஹஸ்ரத்? சும்மா இந்த ஓ அந்த நம்பிக்கைகளுக்கெல்லாம் போவாதுங்க, எல்லாம் வானத்தை கிழிச்சிட்டு எங்களுக்கு வராது.
எனக்கு ஒரு விஷயம் வேண்டுங்கன்னா நான் தான் அதை நோக்கி போகணும். இது இறைவன் சொல்ற விஷயம், இது இறைவன் சொல்ற விஷயம். நீ என்ன நோக்கி நடந்து வந்தால் நான் உன்னை நோக்கி ஓடி வருவன். நீ என்ன நோக்கி நடந்து வந்தால் நான் உன்னை நோக்கி. இப்ப இதுல யார் முதல்ல இனிஷியேட்டிவ் எடுக்க வேண்டியால் யார்? முதல் இனிஷியேட்டிவ் யார் எடுக்கணும்? அல்ல நான் வரதெல்லாம் சரி வராது, நீ வாரண்டா வாயா அல்ல, அதெல்லாம் இப்படி நின்றால் வருமா? தகஜத்துக்கு இறைவன் சொல்றான், முதலாவது வானத்துக்கு வந்து நீ கேட்கறத தர்றது ரெடியா இருக்கிறேன். தகஜத்துக்கு இறைவன் உங்களுக்கு முதலாவது வானத்துக்கு வரணும் என்று கண்டால் யார் எந்திரிக்கணும்? நான் எந்திரிச்சாதான். பெட்ஷீட்டுக்கு இருந்துட்டு வாரண்டா வா தாரண்டா தா, நடக்காது. சோ இது இப்படி ப்ரோடா பார்க்க வேண்டிய விஷயம். ஹார்ட் ஒர்க் என்று சொல்றது இருக்கு தானே. ரசூல்லா மிச்சம் அழகாக சொல்லிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ் தான் இது. என்ன செய்திண்டா, கந்தக் யுத்தம் இருக்கு தானே. கந்தக் யுத்தத்துல என்ன நடக்குதுன்னு கண்டா, சஹாபாக்கள் சல்மானுல் ஃபார்சிட அட்வைஸுக்காமே ரசூல்லா முடிவெடுத்தாங்க. என்னது, இந்த யுத்தத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்வோம்? அகழி தோண்டுவோம் மதீனாவை சுத்தி. எப்படி தோண்டணும்? எப்படி தோண்டணும்? இங்கிருந்து ஒரு குதிரை ஓடி வந்து பாஞ்சால் அங்கால பக்கம் பாய இயலாத அளவுக்கு அகலமா இருக்கணும். அந்த குதிரை உள்ளுக்கு விழுந்தால் திருப்பி எந்த ஏறாத அளவுக்கு ஆழமா இருக்கணும். அகலம் எப்படி? குதிரை பாய இயலாத அளவுக்கு அகலம், கீழே விழுந்தா மேல ஏற இல்லாத அளவுக்கு ஆழம். இப்ப இந்த மிஷன்ல என்ன நடக்குதுன்னு கண்டா, சரி வேலை ஆரம்பிச்சாச்சு, வேலை பெய்துட்டு இருக்குது. இப்ப வேலை போற நேரம் ஒரு சஹாபி வந்து சொல்றாரு, யார சொல்ல பசிக்குது, யார சொல்லல பசிக்குது, பாருங்க கல்லை கட்டி கொண்டு வேலை செய்யறேன். இது எல்லாரும் கேட்டு இருப்பீங்க. ஆனா நான் சொல்ல போற விளக்கம் டோட்டலி டிஃப்ரெண்ட் அதுக்கு. சரி, கல்லை கட்டி கொண்டு இப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்க? ரெண்டு கல்லு கட்டி கொண்டு இருக்கிறேன்னு பாருங்க. என்ன கல்லு கட்டி கொண்டு இருக்கிறது? பொடிய நேரா வச்சுக்கணும், ஸ்பைனல் கோடை ஸ்ட்ரைட்டா வச்சிருக்கிறதுக்கு இந்த கல்லு கட்டை இல்லைன்னு நேரா நிக்க இயலாது, வளைஞ்சிருவாங்க, வேலை செய்ய இயலாது. அதுக்காக வேண்டி கல்லு கட்டி கொண்டு வேலை செய்யறாங்க. ரசூல்லா ரெண்டு கல்லு கட்டி, இந்த கல்லு கட்டி கொண்டிருக்கிற நேரம் தான் என்ன நடக்குதுன்னா கல்லொன்று உடைக்கப்படுது, பொறி பறக்குது. ரசூல்லா சொல்றாங்க, ரோம் டாட்சி எங்கட காலடி கீழே வர்றதை பாக்குறேன். ரெண்டாவது கல் உடைக்கப்படுது, மறுபடியும் பொறி பறக்குது. ரசூல்லா சொல்றாங்க, பாரசீகத்துல ஆட்சி எங்கட காலடி கீழே வர்றதை பாக்குறேன். ரோமன்னு சொல்றது அந்த காலம் எப்படின்னு கண்டா, இன்றைக்கு அமெரிக்கா இருக்கு தானே, அது மாதிரி ஒரு சூப்பர் பவர். பாரசீகம் சொல்றது பிரிட்டிஷ் இருக்கு தானே, அது மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரி தான் அது. இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் ஆட்சி எப்ப காலடி கீழே வரண்டா ரசூல்லா சொல்றாங்க, ஒரு நேரம் சாப்பிட்டு கொள்ள வழி இல்ல. எந்த அளவு சாப்பிட்டு கொள்ள வழி இல்ல, பொடிய நேரா வச்சுக்கிறது கல்லு கட்ட வேண்டிய கண்டிஷன்ல இருக்கிற நேரம். இப்படி ஒருத்தர் சொன்னால் அமெரிக்கா என்ன காலடி கீழே வர்றதை பாக்குறேன், என்ன சார், கொஞ்சம் சரல போல் இருக்குது, அப்படிதான் அப்படிதான். ஆனா ரசூல்லா சொன்ன மெசேஜ் இருக்குதே, இது பெரிய ஒரு மெசேஜ் எங்களுக்கு. என்ன மெசேஜ் தெரியுமா? என்கிட்ட தஃப்சீர் கேட்பீங்கன்னு கண்ட ரசூல்லா சொன்னது அர்த்தம். ரசூல்லா சொன்னது என்னன்னு கண்டால், இப்படி ஒரு மிஷனுக்காக வேண்டி ஒரு டீம் வந்து தன்னை தியாகம் செஞ்சு ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு ரெடி ஆகும் என்று கண்டால், பசி, தாகம், தூக்கம் இதெல்லாத்தையும் தியாகம் செஞ்சு ஒரு டீம் வந்து வேலை செய்யும் என்று கண்டால், ஒரு மிஷனுக்காக வேண்டி ஹார்ட் ஒர்க் போடும் என்று கண்டால், anything is possible. So hard work செய்யறது சுண்ணாவா இல்லையா? அப்ப ரசூல்லா செஞ்சிருக்கிறாங்க, சுன்னா. பாருங்க அந்த ஆங்கிள் சந்தோஷப்பட்டு பட்டு ஹார்ட் ஒர்க் செய்ய.